Good morning leaders. உங்க எல்லாத்தையும் இந்த ட்ரைனிங்ல சந்திக்கல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு இந்த ட்ரைனிங்கோட டாபிக் என்னன்னா இன்வைட்டிங் ப்ராஸ்பெக்ட்ஸ். லாஸ்ட் வீக் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைண்டிங் ப்ராஸ்பெக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு பயிற்சி பார்த்தோம். அதுல என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராஸ்பெக்ட் லிஸ்ட்டை எப்படி ரெடி பண்றது, ஒரு ப்ரொஃபஷனல் எப்படி பண்ணுவாரோ அதை மாதிரி நம்மளும் பண்ணணும். அதுல நம்ம ஒரு விஷயம் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி 2 பேர்த்தையாவது நம்ம ப்ராஸ்பெக்ட் லிஸ்ட்ல புதுசா ஆட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோம். நான் பர்சனலா இப்ப அந்த விஷயத்த செஞ்சுட்டு இருக்கிறேன். என்னோட prospect list day by day increase ஆகிட்டே போயிட்டு இருக்கு. என்னால அதை ஃபீல் பண்ண முடியுது. ஓகே, இப்போ இந்த ப்ராஸ்பெக்ட் லிஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அந்த ப்ராஸ்பெக்ட் லிஸ்ட்டை எப்படி நம்ம ஒரு ப்ரெசன்டேஷனுக்கு இன்வைட் பண்றது, அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஸ்கில்லுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா this is the gateway skill for network marketing. ஏன் வெஸ்டீஜில் இந்த கேட்வே ஸ்கில் அப்படின்னு சொல்றோம்னா, நிறைய பேர் இப்ப நம்ம மொத்தம் 7 ஸ்கில்ஸ் ஃபார் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பார்த்ததுல இந்த கேட்வே ஸ்கில்லையும் க்ளோசிங் ஸ்கில்லையும் கொஞ்சம் கேப் இருக்கும், நிறைய பேர்த்துக்கு இருக்கிற கேப். அதனால இந்த ஸ்கில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஆணித்தரமா இதை கத்துக்கிட்டு இதை செயல்படுத்தினோம்னா மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். இந்த ஸ்கில் கேட்வே ஸ்கில் ஏன் இப்படி சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு சில ரீசன் சொல்றேன். நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நேம் லிஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. நேம் லிஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இந்த அப்ரோச் பண்றதுல ஒரு கேப் இருக்கும். அவங்களா சில விஷயத்த மனதுக்குள்ள உள்ள வச்சுக்குவாங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ப்ராஸ்பெக்ட் இருக்கார். இந்த ப்ராஸ்பெக்டோட பேரு மிஸ்டர் கண்ணன் வச்சுக்கோ. இப்ப காலையில கண்ணனுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னா இப்பதான் கண்ணன் ஆபீஸ் கிளம்பிட்டு இருப்பார், எதுக்கு ஃபோன் பண்ணிட்டு? அல்லது ஒரு 10 மணிக்கு ஃபோன் அடிக்கலாம்னா இப்பதான் அவர் ஆபீஸ் போயிருப்பாரு, ஏன் அவரை தொந்தரவு பண்ணிட்டு? ஒரு 11, 11:30க்கு ஃபோன் அடிக்கலாம்னா இப்ப ஒரு டீ டைமா இருக்கும், அதனால அப்புறம் அடிச்சுக்கலாம். 1, 1:30க்கு என்ன தோணும் அப்படின்னா இப்ப லஞ்ச் பிரேக்கு, அதனால இப்ப பண்ண வேண்டாம். ஒரு 3, 3:30க்கு இப்ப ஆபீஸ்ல ஈவினிங் டீ பிரேக்கா இருக்கும், ஏன் அவரை தொந்தரவு பண்ணணும்? ஒரு 5, 6 மணிக்கு அடிக்கலாம் அப்படின்னா இப்பதான் ஆபீஸ் விட்டு கிளம்பிக்கிட்டு இருப்பாரு. 7, 8 மணிக்கு ஆபீஸ் முடிச்சு இப்பதான் வீட்டுக்கு வந்திருப்பாரு, ஏன் அவரை தொந்தரவு பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணாமலே அப்படியே தள்ளி போட்டுட்டே வருவோம். இது not only mister Kannan, நம்ம ப்ராஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நிறைய பேர்த்த நம்ம இப்படித்தான் அணுகிறோம். இதை போஸ்ட்போன் பண்ணிட்டே வர்றதுனால நிறைய பேர்த்த நம்மளால அப்ரோச் பண்ண முடியறதில்ல. அதாவது போன ட்ரைனிங்ல பார்த்தோம், இந்த ப்ராஸ்பெக்ட் லிஸ்ட் அப்படிங்கிறது விதை மாதிரி. விதை வாங்கி வச்சாச்சு, அந்த விதைய விவசாயம் பண்றதுக்கு நம்ம கொண்டு வரணும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ராஸ்பெக்டை இன்வைட் பண்ணணும். அப்ப இந்த ஸ்கில்லுல நம்ம கொஞ்சம் தயாராகணும். இதுல என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கும் அந்த ப்ராஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருக்கிறவருக்கும் ஒரு ரெப்புடேஷன் நீங்க பில்ட் பண்ணணும். ஈவன் இப்ப இவ்வளவு நாள் ரெப்புடேஷன் இல்லாம இருந்தா இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெய்லி ஒரு ஹாய் பாய், ஒரு குட் மார்னிங், இந்த மாதிரி ஏதாவது போட்டு ஜஸ்ட் ஒரு கனெக்ட் எடுத்துக்கோங்க. தென் நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும். இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும் அப்படின்னா அவருடைய நம்பிக்கைக்குரிய நபராக நீங்க உருவாகணும். இவர் சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க பேசக்கூடிய விஷயம் அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற லெவலுக்கு நீங்க உருவாகணும். இன்னைக்கு இந்த பிசினஸ் நிறைய பேர் எப்படி டெவலப் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரை பிடிச்சிட்டா, அவரை பிடிச்சிட்டா, இவர் சேர்ந்துட்டாருன்னா, இந்த மாதிரிதான் நினைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஹண்டர், ஒரு வேட்டையாடுவோன் எப்படி ஒரு விஷயத்தை அணுகுவானோ அந்த மாதிரி நிறைய பேர் அணுகுறாங்க. பட் பீயிங் எ ப்ரொஃபஷனல் நம்ம எப்படி அணுகணும் அப்படிங்கறத என்னைய பயிற்சி வகுப்புல கத்துக்கலாம். Changing from a hunter to professional. ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ப்ரொஃபஷனல் எப்படி ஒரு ப்ராஸ்பெக்டை இன்வைட் பண்ணுவாரோ அந்த மாதிரி நம்ம இன்வைட் பண்றதுக்கு தயாராகணும். அப்பதான் நம்மளோட வருமானமும் ஒரு ப்ரொஃபஷனலோடைய இன்கம் மாதிரி இருக்கும். ரைட். அதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 4 ரூல்ஸ் இருக்குங்க. 4 ரூல்ஸ் அண்ட் 8 ஸ்டெப்ஸ் இருக்கு. இதை ஒண்ணு ஒண்ணா நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். இந்த 4 ரூல்ஸ் என்ன அப்படின்னா, 4 எமோஷனல் ரூல்ஸ் ஃபார் இன்வைட்டிங். நம்மளோட ப்ராஸ்பெக்டை இன்வைட் பண்ணும் பொழுது இந்த ரூல்ஸ் வந்து ஒரு எமோஷனல் ரூல்ஸ். இதை எப்படி நீங்க இந்த எமோஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்றீங்கிறது தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, emotionally detach from the outcome. ஒரு ப்ராஸ்பெக்டை இன்வைட் பண்ணும்போது அந்த ப்ராஸ்பெக்ட் 3 விதமாக உங்களுக்கு பதில் கொடுக்கலாம். என்ன பதில் கொடுப்பாரு? எஸ், நான் ஆப்பர்ச்சுனிட்டி பாக்குறேன்னு சொல்றாரு. 2, இல்லைங்க நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியில எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைம்பாரு. மூன்றாவது, பார்க்கலாம் அப்படிம்பார். ஆமான்னு சொல்ல மாட்டார், இல்லைன்னு சொல்ல மாட்டார். இந்த மூன்றுல எந்த அவுட்கம் வந்துச்சுனாலும் நீங்க எமோஷனலா ஸ்டேபிளா இருக்கணும். நிறைய பேர்த்துக்கு ஒரு 4 பேர்த்த 5 பேர்த்த பார்த்து வேண்டான்னு சொல்லிட்டா, ஈவன் இன்வைட் பண்ணும் போதே வேண்டான்னு சொல்லிட்டாலோ, அல்லது அவங்க நம்மளுடைய போனை ப்ராப்பரா அட்டன் பண்ணல, சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா எமோஷனலா டவுன் ஆயிடுவாங்க. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. அவருக்காக நம்ம என்ன பல லட்சம் முதலீடு போட்டிருக்கோமா? அவர் ஒருத்தர் வரலைங்கிறதுக்காக நம்ம பிசினஸ் பண்ண முடியாம போயிருமா? அல்லது அவர் வரல அப்படின்னு சொன்னதோட அர்த்தம் என்னைக்குமே வரலன்னு அர்த்தமா? இன்னைக்கு இருக்கிற மனநிலை, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அவர் இதுக்கு ஒத்து வரல. அடுத்தது நம்ம அணுகிற விதத்தை எப்படி மாத்தணும் அப்படிங்கிறத நம்ம பாத்துக்கலாம். அதனால இந்த அவுட்கம் எது வந்துச்சுனாலும் நீங்க எமோஷனலா இருக்கணும். Emotionally detach from the outcome, emotional ஸ்டேபிளா இருக்கணும். அடுத்து பி your self. நிறைய இடத்துல நம்ம அணுகும் போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நம்மளா இல்லாம மாறிடுவோம், கோவப்பட்டுருவோம். நம்ம முடிஞ்சதுக்கு அப்புறம் யோசிப்போம், நம்ம ஏன் இப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அணுகும் போது ஒரு அவேர்னஸோட இருந்து கேர்ஃபுல்லா நீங்க அணுகணும். அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரிங் your passion. இந்த சாதிக்கணுங்கிற விஷயம் உங்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத நீங்க வெளியில எடுத்துட்டு வரணும். என் கூட வரும்போது உங்களாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த அவருக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நீங்க புரிய வைக்கக்கூடிய ஒரு விஷயத்த எடுத்துட்டு வரணும். தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, posture is very much important. இந்த வியாபாரத்தை நீங்க கொடுக்கக்கூடிய அந்த போஸ்டர். நிறைய பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ப்ராஸ்பெக்ட் கிட்ட போய் பெண்ட் ஆயிடுவாங்க. பெண்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியாவது கொஞ்சம் சேர்ந்துருங்களேன், சேர்ந்துட்டீங்கன்னா பரவாயில்ல, நீங்க சேர்ந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும், இந்த மாதிரிலாம் நிறைய பேர். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னைக்குமே கொடுக்கிறவங்க ஒரு படி மேல. We are giving opportunity to change their life. We are giving opportunity to make millions and crores of money. We are giving opportunity to change their lifestyle. We are giving opportunity to get income for their entire generation. அப்ப இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நம்ம போய் கொடுக்கும் போது நம்ம பெண்ட் ஆகலாமா? நீங்க கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல இருக்கிறீங்க. அதனால என்ன அப்படின்னா, அதுக்குன்னு தலகணத்தோட இருக்க சொல்ல, ரொம்ப குனிஞ்சி பணிஞ்சு நீங்க போகணுங்கிற அவசியம் அல்ல. ஓகே, இந்த 4 ரூல்ஸையும் நீங்க, அதாவது கெஞ்சக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடாது, அதற்காக இதை சொல்ல வரோம். இந்த 4 எமோஷனல் ரூல்ஸையும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. தென் ஒரு 8 ஸ்டெப்ஸ் பார்க்கலாம். 8 steps to a professional invitation. ஒருத்தரை முறையாக அணுகணும்னா இந்த 8 ஸ்டெப் நீங்க மைண்ட்ல இருக்கணும். முதல் ஸ்டெப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பி இன் ஹரி. அடுத்த ஸ்டெப் என்ன, ரெண்டாவது ஸ்டெப் என்ன, compliment the prospect. Then third step, make the invitation. Fourth step, if I dash would you. Questions எல்லாம் அந்த மாதிரி இருக்கணும். நான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் பின்னாடி டீட்டெயிலாக சொல்றேன். Then fifth step, confirmation 1, get time commitment. Sixth step, confirmation 2, confirm the time commitment. Seventh step, confirmation 3, schedule next call. Then eighth step, get off the phone. ஒவ்வொரு ஸ்டெப்பா இப்ப டீட்டெயிலா பார்ப்போம். இந்த பி இன் ஹரி அப்படிங்கிற முதல் ஸ்டெப்பை பார்க்கலாம். ஸ்டெப் 1, நீங்க ஒரு ப்ராஸ்பெக்டை அணுகும் போது சைக்காலஜிக்கலா நிறைய விஷயம் இருக்குங்க. நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுடைய செயல்பாடுகளும் உங்களுடைய அணுகுமுறையும் அந்த ப்ராஸ்பெக்டை பல ரூபத்துல பாதிக்கும்.
அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க அணுகுமுறை சைக்கலாஜிக்கலா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த உருவாக்கணும். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் என்ன நினைச்ச கூடாதுன்னா, இவர் சும்மா இருக்கிற ஆளு, எவ்வளவு நேரம் வேணுமாலும் பேசிட்டு இருப்பாரு அப்படின்னு அவர் நினைச்சிடக்கூடாது. நீங்க என்னத்தை உருவாக்கணும் அப்படின்னா, நீங்க பிஸியான ஆள், ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவருக்கு உருவாக்கணும். அப்ப நீங்க ப்ராஸ்பெக்ட் அணுகும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலாவே மக்களோட இயல்பு தேவையில்லாத சில சப்ஜெக்டை பத்தி பேசுவாங்க. People are attracted to the non needy. இப்ப நம்மளுக்கு தேவையில்லாத சில சப்ஜெக்டை பத்தி ரொம்ப டீட்டெயிலா பேசுவாங்க. It may be cinema, politics, ஓகேங்களா, ரிலீஜியஸ், இந்த மாதிரி ஏதாவது விஷயத்துல ரொம்ப டீட்டெயிலா போய் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப நீங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த விஷயத்த உணர்த்துறீங்க, நீங்க பிஸியான ஆள், ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஆள், ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கு மறைமுகமா நீங்க தெரியப்படுத்தணும். அந்த மாதிரி டாபிக் உள்ள போனா நீங்களும் அதுக்குள்ள போய் தீவிரமா இறங்கி ரொம்ப டிஸ்கஷன் பண்ற அளவுக்கு போயிடக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி டாபிக் உள்ள போனா பாலிஷா பார்த்து அந்த டாபிக்ல இருந்து ட்ராக்குக்கு நீங்க எடுத்துட்டு வரணும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஷார்ட்டர் இன்விடேஷன்ஸ். இன்விடேஷன் பண்றதுக்கு நீங்க மணிக்கணக்குல பேசணுங்கிற அவசியம் இல்லை. எவ்வளவு சுருக்கமாக ஷார்ப்பா இன்வைட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நம்ம இன்வைட் பண்ணணும். தென் லெஸ் கொஸ்டின்ஸ், கேள்விகளை குறைத்து கொள்ள வேண்டும். ரொம்ப டூ மச் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்கணும் ப்ராஸ்பெக்ட் கிட்டங்கிற அவசியம் அல்ல. குறைந்த கேள்விகள்லயே நம்ம ஒரு என்ன சொல்றது திறமையான இன்விடேஷன், அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ப்ராஸ்பெக்டை கரெக்டா இன்வைட் பண்ணலாம். அப்ப அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு தடவை ட்ரையல் பண்ணி கூட பாத்துக்கலாம், என்ன மாதிரி கேட்க போறோம் அப்படிங்கிற விஷயத்த. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வார்ம் மார்க்கெட்ல எப்படி நம்ம ஒரு ப்ராஸ்பெக்டை இன்வைட் பண்றது, அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் காட்டுறேன். I am running out the door but needed to talk to you real quick. இதோட அர்த்தம் என்னன்னு சொல்றேன். நாம அதாவது நான் சொல்லக்கூடிய அதே வார்த்தைகளை பயன்படுத்தணும் அவசியம் இல்லை, இந்த மீனிங்கை அவருக்கு நீங்க தெரியப்படுத்தணும். நான் இப்ப ரொம்ப அவசரமா கிளம்பிக்கிட்டு இருக்கேன் அல்லது ரொம்ப டைட்டான ஷெட்யூல்ல இருக்கேன், பட் இந்த நேரத்துல உங்கள்கிட்ட நான் குயிக்கா ஒரு சில விஷயத்த பேச விருப்பப்படுறேன். அப்ப அங்கேயே என்ன தெரியப்படுத்துறீங்க, நீங்க பிஸியான ஆள் அப்படிங்கறத தெரியப்படுத்துறீங்க. அது கூடவே சக்சஸ்ஃபுல் பர்சன் அப்படிங்கிறதையும் அவருக்கு தெரியப்படுத்தணும் இன்டைரக்டா. தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோல்டு மார்க்கெட்ல இருக்க ஒருத்தரை நீங்க பாக்குறீங்க. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கோல்டு மார்க்கெட்னா முன்பின் அறிமுகம் இல்லாத ஒருத்தர். இப்போ ஒரு டீ ஷாப்க்கு போறீங்க, அங்க பாக்குறீங்க. ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, அங்க யாராவது சந்திக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு தினைக்கும் தினைக்கும் நம்ம பல நபர்களை சந்திச்சுட்டு இருக்கிறோம், முன்பின் அறிமுகம் இல்லாதவங்க. அவங்க எல்லாம் கோல்டு மார்க்கெட். அவங்களை அணுகும் போது நீங்க என்ன பண்ணலாம், Now is not the time to get into this and I have to go. But அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்றேன். இப்ப என்னால டீட்டெயிலா சில விஷயத்த பேச முடியாது உங்கள்கிட்ட, நான் கிளம்பணும். ஆனா இந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஆரம்பிக்கிறேன். இந்த பிசினஸ் பத்தி நீங்க ஆரம்பிக்கும் போது ரொம்ப நேரம் பேச நேரம் இல்லை, பட் உங்கள்கிட்ட ஒரு ஹிண்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஆரம்பிக்கணும் கோல்டு மார்க்கெட்ல. தென் ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அவசரமா கிளம்பணுங்கிற விஷயத்த அவர் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நிறைய இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ராஸ்பெக்ட் அவசரமா கிளம்புறாங்கிற மாதிரி இருப்பாரு, இவரு பரவாயில்ல பரவாயில்லன்னு அவரை இழுத்து வைப்பாரு. Either warm market or cold market அப்படி நடக்கக்கூடாதுங்க. இது ரிவர்ஸ்ல இருக்கணும். ப்ராஸ்பெக்டுக்கு கியூரியாசிட்டி இருக்கணும், ப்ராஸ்பெக்டுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க உருவாக்கணும். ஆனா அதை சொல்றதுக்கு நீங்க இப்ப பிஸியா இருக்கிற மாதிரியும் ஒரு விஷயத்தை உருவாக்கி காட்டணும். தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கோல்டு மார்க்கெட்ல நம்ம அப்ரோச் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் கையாளலாம். Focus on the concept, not the exact words. என்ன வார்த்தைகள் பேசுறீங்க அப்படிங்கிறத விட ரொம்ப ரொம்ப வார்த்தைகள் முக்கியம்தான், பட் வார்த்தைகளோட முக்கியமான விஷயம் அவர் அணுகிறதுக்கு என்ன மாதிரி விஷயத்தை கொண்டு போறீங்க, எப்படி இந்த விஷயத்த வியாபாரத்தை நீங்க அவர்கிட்ட ஓபன் பண்றீங்கிறது முக்கியம். அந்த வியாபார முறையை ஓபன் பண்றது நீங்க பார்க்கணும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரொம்ப பிஸி அப்படிங்கிறத காட்டிக்கணும். அதே சமயத்துல you have a lot going on, உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். நீங்க பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட் மோட்ல இருக்கிறீங்க, ஒரு குதிரை கொம்பு பிடிச்சாச்சு, நான் மிகப்பெரிய லெவல்ல சாதிச்சிட்டு இருக்கேன், ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட்ல நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிறத உங்க ப்ராஸ்பெக்ட் புரிஞ்சுக்கணும். தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அவருக்கு ஒதுக்கக்கூடிய டைம் ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிறத அவருக்கு தெரியப்படுத்தணும். இப்ப ஸ்டெப் 2, காம்ப்ளிமெண்ட் தி ப்ராஸ்பெக்ட். நிறைய இடத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ராஸ்பெக்டை நம்ம காம்ப்ளிமெண்ட் பண்ணாலே அங்கேயே நிறைய விஷயங்கள் முடிஞ்சிடும். எப்படின்னு பார்ப்போம். ப்ராஸ்பெக்டை காம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படிங்கிறது this is என்ன சொல்றது, ரொம்ப கிரிட்டிக்கல், ரொம்ப முக்கியமான விஷயம். பட் இந்த காம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய விஷயத்தினால அவரோட க்ளோஸ்டு மைண்ட் செட் ஓப்பன் ஆகும். Opens the door to communication. நீங்க அடுத்த ஸ்டெப்புக்கு அவர்கிட்ட உங்க உரையாடலை கொண்டு போறதுக்கு அந்த காம்ப்ளிமெண்ட் ஒரு பாதையாக அமையும். தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்ஸ்டன்டா உடனே உங்க மேல அவருக்கு ஒரு நல்ல ரேப்போ கிடைக்கும். You can build very good rapport between you and prospects. உங்க ப்ராஸ்பெக்டை பில்ட் பண்ணுவீங்க. Then it will double your result overnight. இதனால உங்களோட ரிசல்ட் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, ஒரே நாள்ல இரட்டிப்படையும். இந்த காம்ப்ளிமெண்ட் த ப்ராஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது இன்வைட்டிங் ப்ராஸ்பெக்ட்ஸ் அப்படிங்கிற இந்த தலைப்புல. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வார்ம் மார்க்கெட்ல ஒருத்தரை எப்படி காம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபரை சந்திக்கிறீங்க.
You have been very successful and I have always respected the way you have done the business. இப்ப அவரை பார்க்கும்போது நீங்க எப்படி பேசணும்னா, நீங்க ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறீங்க, நீங்க உங்க வியாபாரத்தை செயல்படுத்துற விதத்தை நான் ரொம்ப நல்லா மதிக்கிறேன். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் ப்ராஸ்பெக்டை இன்வைட் பண்ணும்போது அவங்கள பத்தி இந்த மாதிரி ஜென்யூன் காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கும். அப்பதான் அவருக்கு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க மேல ஒரு நல்ல மதிப்பு வரும், உங்களோட கம்யூனிகேஷன் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு உதவும். அவங்களோட வேலையிலயோ ப்ரொஃபஷன்லயோ இருக்கக்கூடிய சில இடர்பாடுகளையோ அல்லது மோசமான விஷயங்களையோ நெகட்டிவ் பாயிண்ட்ஸையோ நீங்க ஹைலைட் பண்ணி அவங்கள்ட்ட பேசாதீங்க. பேசுனீங்கன்னா ப்ராஸ்பெக்டுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் குறைஞ்சிரும். கம்யூனிகேஷனை எவ்வளவு சீக்கிரம் கட் பண்ணலாம்னு அவர் பார்ப்பார். அதனால அவர் எப்பவுமே நீங்க காம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. காம்ப்ளிமெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரை புகழ்ந்து பேசுதல். அதுக்குன்னு இல்லாத ஒரு விஷயத்த பேசுறது இல்லைங்க, இருக்கக்கூடிய விஷயத்த பேசுறது. தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வார்ம் மார்க்கெட்ல இன்னொரு example, you have always been so supportive of me and appreciate that so much. அதாவது உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களையோ உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸையோ, ஓகேங்களா, நீங்க பார்க்கும்போது நீங்க இந்த மெத்தடை யூஸ் பண்ணீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது என்ன அப்படின்னா, நீங்க எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கிறீங்க, நீங்க பண்ண சப்போர்ட்டை வந்து நான் அப்ரிஷியேட் பண்றேன், நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு நீங்க அன்னைக்கு பண்ண அந்த சப்போர்ட் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்க என்னைக்காவது ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு உதவி இருப்பாங்க. அந்த விஷயத்த நீங்க கரெக்டா அந்த இடத்துல ஞாபகப்படுத்தி நீங்க பண்ண சப்போர்ட் என் வாழ்க்கையில பெரிய உதவியா இருந்துச்சுங்கிறத சொல்லுங்க. தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு வார்ம் மார்க்கெட் விஷயத்த பார்ப்போம், எப்படி காம்ப்ளிமெண்ட் கொடுக்கலான்ட்டு. You have an amazing mind for business and can see things and others people don't see. அதாவது உங்களால உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒரு நீங்க ஒரு அமேசிங் பிசினஸ் மேன் பார்த்த உடனே சொல்லுங்க, நீங்க பிசினஸ்க்கு சூப்பரான ஆளுங்க, மித்தவங்க பார்க்க முடியாத விஷயத்த பார்க்க தெரியாத விஷயத்த நீங்க சூப்பரா பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்ப்ளிமெண்ட். இந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட் கொடுக்கும்போது அவங்க அப்படியே மெல்ட் ஆயிருவாங்க. இப்போ கோல்டு மார்க்கெட்டுக்கு எப்படி காம்ப்ளிமெண்ட் கொடுக்கலாம்னு பார்ப்போம். யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ஒரு சர்வீஸ் பண்றாங்க. உதாரணத்துக்கு ஸ்விக்கிலயோ ஜொமேட்டோலயோ நீங்க ஒரு ஃபுட் ஆர்டர் பண்றீங்க, ஃபுட்டு கொண்டு வந்து சர்வீஸ் பண்றாங்க, ஓகேங்களா. அல்லது ஸ்பாக்கு போறீங்க, ஓகேங்களா, சலூன் போறீங்க. இது மாதிரி நிறைய இடத்துல நம்மளுக்கு மக்களோட நம்ம புது புது மக்களோட அணுகுறோம். அப்ப அந்த மாதிரி அணுகும் போது அவங்கள்ட்ட என்ன சொல்லுங்க அப்படின்னா, you have given me some of the best service I have ever received. இது வரைக்கும் யாரும் எனக்கு இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணதில்லை, நீங்க ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட சொல்லுங்க. அப்ப என்ன ஆகுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அப்படியே ஒரு மாதிரி மெல்ட் ஆயிருவாங்க. கோல்டு மார்க்கெட் முன்பின் தெரியாதவங்கள்ட்ட நீங்க இந்த மாதிரி அவங்களோட சர்வீஸ் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் அவங்கள எடிஃபை பண்ணி நீங்க அவங்கள கொஞ்சம் விஷயத்த வந்து நீங்க பேசுங்க. தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் ஒரு முறையில் அணுகலாம். You are super sharp. நான் இவ்வளவுதான் சொன்னேன், நீங்க கரெக்டா அட்ரஸ் சொன்னேன், கரெக்டா வீடு தேடி வந்துட்டீங்க.
ஓகேங்களா? பரவாயில்ல, நிறைய பேர்லாம் அட்ரஸ் சொன்னா தடுமாறுவாங்க, நீங்க கரெக்டா பிடிச்சிட்டீங்க. Can I ask what you do for a living? ஓகேங்களா? உங்க வாழ்க்கைக்கு நான் ஏதாவது சொல்லட்டுமா? அந்த மாதிரி நீங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் அந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட் கொடுத்து பாருங்க, அதோட ரிசல்ட் அமேசிங்கா இருக்கும். ஏன்னா இந்த காம்ப்ளிமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க கொடுக்கறது ஏதோ உதட்டளவுல இருக்கக்கூடாது, it must be sincere. உங்க உள்ளத்துல இருந்து வரக்கூடிய விஷயமா இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைண்ட் சம்திங். எப்பேற்பட்ட மோசமான மனிதன்ட்ட கூட ஏதாவது ஒண்ணு ரெண்டு நல்ல விஷயம் இருக்கும். You have to find that good thing என்ன வச்சிருக்காரு அப்படிங்கறத நீங்க கண்டுபிடிச்சு அதை புகழ்ந்து அவர்கிட்ட நீங்க பேசணும். இந்த விஷயத்த கரெக்ட் பண்ணிக்கோங்க. Because ப்ராஸ்பெக்டை காம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்கனாலே நீங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு அவர் ரெடி ஆயிடுவார். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டெப் 3, மேக் the invitation. இப்பதான் அவரை காம்ப்ளிமெண்ட்லாம் பண்ணியாச்சு. ஒரு இன்விடேஷனுக்குள்ள, அதாவது ஒரு வியாபார வாய்ப்புக்குள்ள அவரை உள்ள கூட்டுறதுக்கு நீங்க பிளான் பண்றீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த இன்வைட் பண்ணும்போது நீங்க வெஸ்டீஜ் பொருளை பத்தியோ வெஸ்டீஜ் வாய்ப்பை பத்தியோ பேசுறத தவிர்த்துறது நல்லது. ஒரு 3 விதமான அப்ரோச் இருக்கு, அதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த டைரக்ட் அப்ரோச். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு சில இடத்துல செட் ஆகும். ஓகேங்களா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடியாவே இந்த மாதிரி உங்களை நான் மீட் பண்ணணும், ஒரு விஷயமா நேரில் பேசணும். ஓகேங்களா? இங்க பணம் சம்பாதிக்கிறத பத்தி நீங்க சொல்லணுங்கிற கட்டாயம் இல்லை. ஓகேங்களா? இது மாதிரி இன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ணலாமா, நாளைக்கு மீட் பண்ணலாமா, அதுக்கு மேல ரொம்ப திருவி திருவி கேட்டாருன்னா just I want have cup of coffee அப்படின்னு சொல்றீங்க. சொல்லிட்டு ரொம்ப திருவி கேட்கிறாரு. ஓகேங்களா? உடனே அவர் என்ன சொல்லுவார், நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு எல்லாம் தெரியும், அப்படி தெரியும், இப்படி தெரியும், நான் பண்ணிடுவேன் அப்படிலாம் சொல்லுவாரு. என்னதான் சொன்னாலும் நீங்க கம்பெனி பேரையோ மித்த விஷயங்களையோ அவருக்கு தெரியப்படுத்த வேண்டாம். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வரீங்க, அவ்வளவுதான் அவருக்கு தெரியல. அதாவது என்னன்னா, ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு பர்சன் நான் மீட் பண்ணேன், அதனால என் லைஃப்ல நிறைய மாற்றம் வந்திருக்கு, அந்த விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். இந்த மாதிரி என்ன உங்களுக்கு முடியுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணுங்க. தென் இன்டைரக்ட் அப்ரோச். சில பேர்த்துக்கு எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் எனக்கு வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனுடைய அப்பாயின்மெண்ட் கிடைச்சி அவரை போய் மீட் பண்ணேன். 1 இயருக்கு முன்னாடி அவரை மீட் பண்ணேன். இன்னைக்கு என் லைஃப்ல நிறைய மாற்றம் வந்திருக்கு. இப்ப நானும் அவரும் சேர்ந்து எங்களோட பிசினஸ் மிகப்பெரிய லெவல்ல எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வாழ்க்கையில முன்னேறணும், பெரிய லெவல்ல வரணும், ஏதாவது வாய்ப்பு இருந்தா பரவாயில்ல அப்படின்னு இருக்கவங்க இருந்தா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. இது indirect approach. Either direct approach or indirect அப்ரோச்சை நீங்க யூஸ் பண்ணலாம். தென் சூப்பர் இன்டைரக்ட் அப்ரோச்னு இருக்கு. அதாவது இது இடம் பார்த்து நீங்க பயன்படுத்த வேண்டியது. இந்த சூப்பர் இன்டைரக்ட் அப்ரோச் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேர் அவங்க வருவதற்கு நீங்க என்னதான் இது பண்ணி பாத்தீங்கன்னாலும் பிசினஸ்க்கு காது கொடுத்து பேசக்கூடிய நபர்களாக இருக்க மாட்டாங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இன்டைரக்ட் அப்ரோச்சையே ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க அவங்கள்ட்ட சொல்லணும்.
அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது டெய்லி 2 மணி நேரம் 3 மணி நேரம் கிடைக்கிற ஃப்ரீ டைம் வச்சுட்டு ஒரு ஒரு வருஷம் 2 வருஷத்துல முழு நேர வேலையில வாங்குற வருமானத்தை விட அதிகமா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் படைச்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தா சொல்லுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதாவது, அதாவது there is no script, இதுதான் ஸ்கிரிப்ட் அப்படின்னு இது அப்ரோச் கிடையாதுங்க. இதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, there is no fixed script, depends on the situation, depends on the person. இந்த அப்ரோச்ல நீங்க எப்படி வேணுமாலும் கொண்டு வரலாம். பட் நார்மலா இன்னைக்கு இருக்க சினாரியோல எந்த அப்ரோச் ஒத்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ப்ராஸ்பெக்டையும் we shouldn't deal about the Vestige products or Vestige opportunity. Just I will come and meet you, just I want have a cup of coffee with you. அவ்வளவுதான். திரும்பி திரும்பி கேட்டாருன்னா சேர்ந்து ஒரு காஃபி ஷாப்னு வீட்டுக்கு வரும். அந்த மாதிரி தான் நீங்க அப்ரோச் பண்ணும்போது இன்னும் நிறைய ரிசல்ட் கிடைக்கும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ராஸ்பெக்டை நீங்க கேட்கும்போது சில விஷயங்கள் அந்த கேள்விகள் ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும். இந்த மாதிரி நான் உங்களை பார்க்க வரேன், நான் உங்களை பார்க்க வரும்போது என் கூட என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப என்ன சொல்ற நல்ல சக்சஸ்ஃபுல்லா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, அவரை நான் அழைச்சிட்டு வரேன், உங்களால அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஒரு ஹாஃப் அன் அவர் ஒதுக்க முடியுமா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ஃப்ரெண்டை பத்தி நீங்க ஹைலைட் பண்ணிட்டீங்க, உங்க அப்ளைனை பத்தி, ஓகேங்களா? அதை பண்ணிட்டு இதை கேக்குறீங்க. இதே ஜென்ரலா ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் ஒதுக்க முடியுமா, நானும் என் ஃப்ரெண்டு வரோம், இது எப்படி இருக்கு? அதுக்கு பதிலா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பிசினஸ் பண்ணிட்டு இருக்க என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, அவரும் நானும் உங்களை பார்க்க வரோம், ஓகேங்களா? தேர்ஸ்டே ஈவினிங் அவருக்கு டைம் இருக்கு, அவரோட டைம் கொடுத்துருக்காரு, அந்த டைம்ல உங்களை மீட் பண்ணலாமா? இந்த மாதிரி உங்க கேள்விகளே எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, அந்த ப்ராஸ்பெக்டை நம்ம வியாபாரத்தின் பக்கம் திரும்புற மாதிரி கேள்விகளை நீங்க டிசைன் பண்ணி வச்சுக்கணும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் பேசிட்டு ஸ்டெப் 5 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கெட் டைம் கமிட்மெண்ட். அவர்கிட்ட நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணுங்க, அதை கமிட்மெண்ட் வாங்கணும். அது என்ன அப்படின்னா, நான் உங்க வீட்டுக்கு வரலான்ட்டு இருக்கோம், வியாழக்கிழமை வரலாமா, வெள்ளிக்கிழமை வரலாமா, சனிக்கிழமை வரலாமா, ஞாயிற்றுக்கிழமை வரலாமா, 5 மணிக்கு வரலாமா, 6 மணிக்கு வரலாமா, அல்லது அவரை நம்ம வீட்டுக்கு இன்வைட் பண்றீங்க. இது எப்பவுமே பாத்தீங்கன்னா அந்த ஆல்டர்னேட்டிவ் டைப்ல நீங்க கொஸ்டின்ஸ் அவர்கிட்ட வைக்கணும். அப்ப வச்சீங்கன்னா வியாழக்கிழமை வரலாம், வெள்ளிக்கிழமை வரலாமான்னா வெள்ளிக்கிழமை வரலாம் அப்படின்னு சொல்லுவார், அல்லது வியாழக்கிழமை வரலாம்னு சொல்லுவாரு. இதை தவிர வேற விஷயத்தை யோசிக்க மாட்டார். அப்ப 5 மணியா 6 மணியா, டேட், டைம், வென்யூ, இது மூணையும் நீங்க அவர்கிட்ட ஃபிக்ஸ் பண்ணுங்க. தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத அவர்கிட்ட திரும்ப கன்ஃபார்ம் பண்ணுங்க. Because நிறைய பேர் தவறுதலா புரிஞ்சுக்குவாங்க, நான் எங்க சொன்னேன், ஏன்னா சொல்ற விதத்துல நம்ம ஒரு விதத்துல சொல்லியிருப்போம், அவங்க ஒரு விதத்துல எடுத்து வந்திருப்பாங்க. வீட்டுக்கு வரேன் அப்படின்னோடனே அவங்க வந்து உங்க வீட்டுக்கா எங்க வீட்டு, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க. அதனால ஃபைனலா ஒரு தடவை நீங்க கிளாரிஃபை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு உங்க வீட்டுக்கு வந்துடுறேன், KK நகர்ல இருக்க உங்க வீட்டுக்கு வந்துடுறேன் 6 மணிக்கு, ஓகேங்களா, அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணுங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டைம் கமிட்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை நான் ஒரு தடவை உங்களுக்கு காலையில ரிமைண்ட் பண்ணிடுவேன், ஓகேங்களா, ஷெட்யூல் நெக்ஸ்ட் கால், ஓகேங்களா, அதை நீங்க அவருக்கு ஞாபகப்படுத்துங்க, ஓகேங்களா. அன்னைக்கு காலையில அவருக்கு ஃபோன் அடிங்க, ஃபோன் எடுக்கலன்னு டெக்ஸ்ட் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு அவர் வீட்டுக்கு போறதுக்கு உண்டான விஷயத்தை நீங்க ரெடி பண்ணணும். ஓகே, தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இதெல்லாம் நம்ம நேர்ல பேசுவோம் அல்லது போன்ல பேசுவோம். இப்போ நம்ம சொன்ன 8 ஸ்டெப். இப்போ இந்த ஸ்டெப் ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப பிஸியா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறீங்க, ஓகேங்களா, நேர்ல பேசினாலோ அல்லது போன்ல பேசினாலோ. ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த ப்ராஸ்பெக்ட் ஏதாவது காம்ப்ளிமெண்ட், அவரை கொஞ்சம் உயர்த்தி பேசுறீங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரை உயர்த்தி பேசுறது மட்டும் இல்ல, அதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்தோம். அது சின்சியரா அவர் வந்து மனதார உணர்ற மாதிரி விஷயத்த நீங்க அந்த காம்ப்ளிமெண்ட்ல கொடுக்கணும். ஓகே, அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரை இன்விடேஷன், அவரை வந்து இந்த வியாபார வாய்ப்புக்காக அவரை ஃபிக்ஸ் பண்றீங்க. பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ரோச்ல அவரை நீங்க வியாபார வாய்ப்புக்கு தான் இன்வைட் பண்றீங்கிறது தெரியாம ஒரு விதத்துல அப்ரோச் பண்ணலாம், அல்லது நேரடியா தெரியுற மாதிரி அப்ரோச் பண்ணலாம். Depends on the situation, depends on the person. Direct approach, indirect approach, super indirect approach, எதை வேணுமாலும் நீங்க யூஸ் பண்ணலாம். தென் அடுத்து உங்களுடைய கேள்விகள், அந்த கேள்வியை விஷயத்தை வந்து எப்படி பாத்தீங்கன்னா, நல்ல என்ன சொல்றது, ஒரு பவர் ஏத்தி அவர் நோன்னு சொல்ல முடியாத மாதிரி க்ளோஸ் பண்ற மாதிரி கேள்விகளை கேட்கணும். தென் அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர்கிட்ட ஒரு டைம் கமிட்மெண்ட் வாங்குறீங்க, அந்த டைம் கமிட்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்றீங்க. அப்புறம் நெக்ஸ்ட் எப்ப பேசலாம் அப்படிங்கிற ஷெடியூலை ஃபிக்ஸ் பண்றீங்க. தென் இதெல்லாம் பேசிட்டு தேவையில்லாத விஷயங்கள், வளவலன்னு பேசக்கூடியது, வேற சம்மந்தம் இல்லாத விஷயத்தெல்லாம் டிவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை ஃப்ரீஸ் பண்ணிட்டு சீக்கிரம் போனை கட் பண்றீங்க, அல்லது நேரில் பேசுனீங்கன்னா அதை முடிச்சுக்கிறீங்க. இப்ப நம்ம பார்த்த 4 விதிகள், 4 ரூல்ஸ் அண்ட் 8 ஸ்டெப்ஸ், இதெல்லாம் பார்த்தோம். இதை நம்மளுடைய இன்விடேஷன்ல யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா. யூஸ் பண்ணி நம்ம இந்த 2 மாதங்கள்ல 60 நாள்ல 20 ஸ்பான்சர் பண்றதுக்கு இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் பயன்படுத்தி மிகப்பெரிய லெவல்ல வளருவோம். Wish you well. Thank you leaders.